அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கல.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கோடான கோடி அண்டங்களுக்கும் குருவே சரணம், குருவே சரணம். கொட்டையூர் ராமதாஸ் அண்ணா திருவடிகளை போற்றி போற்றி. ஓம் அகஸ்திசாய நமக. ஆத்ம வணக்கம். உலகத்தில் இருக்கும் அனைத்து சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கும் ஆன்மநேய அன்பர்களுக்கும் என் சகோதர சகோதரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் என் பணிவான வணக்கம். நம்ம அகவலோட அடுத்த இரண்டு அடிகள், அதாவது ஏழாவது அடி எட்டாவது அடி, இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமர பொருந்திய அருட்பெருஞ்சோதி, இந்த ரெண்டு அடிகளின் பொருளை தான் இன்றைக்கி பார்க்கணும். இகநிலை அதுக்கு என்ன பொருள்னாக்கா, இந்த உலகத்தோட அமைப்பும் இம்மை வாழ்வும் இந்த பிறப்பும் சொல்கிறாங்க. பரநிலை, பரநிலைக்கு பொருள் என்னென்னா மேலுலக அமைப்பும் மறுமை வாழ்வும் இனிமே வர பிறவியும் சொல்கிறாங்க. அதாவது இப்போ நம்ம வாழ்ந்துட்டுருக்கிறது எல்லாமே இகநிலை தான். பரநிலைனா மேலே அக அகண்டா ஆகாச அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இருக்காங்க, அந்த இடத்த தான் சொல்கிறாங்க பரநிலைன்னு. இன்றைக்கி இந்த அகண்ட பெரும் பிரபஞ்சம் எல்லாமே எண்ணற்ற செயல்களாக தான் இருக்குது. அதாவது வந்து நம்ம க கற்பனையே செய்ய முடியாது, அப்படி தான் எல்லாமே நடந்துட்டுருக்கு. இந்த பிரபஞ்சத்தில் உருவாகிற செயல்களோ இல்லை உருவ இந்த பிரபஞ்சத்தில் உருவாகிற பொருள்களோ எல்லாமே நம்ம கற்பனைக்கு எட்டாததாக தான் இருக்குது. ஏன்னா அது இயற்கை. நம்ம செயற்கையாக உருவாக்குறத வச்சு ஒரு பொருள் செயற்கையாக உருவானதுனா நம்மளோட அறிவாலையும் நம்மளோட அறிவியல் பூர்வமாகவும் அதை பா அதை பற்றி நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இயற்கையாக இருக்கிறது எதையுமே நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அது இயற்கையாகவே முன்னாடியிலேருந்தே வந்தது, மனிதர்கள் தோன்றும் காலத்துக்கு முன்னாடியிலேருந்தே இருந்தது. அப்படின்னு அந்த உலகத்தில் எல்லா செயல்களுமே நடந்துட்டுருக்கு, எல்லாமே இயற்கையாக தான் எல்லாமே நடந்துட்டுருக்கு. இந்த பொருளும் அதோட தோற்றமும் மாற்றமும் மறைவும் இது எல்லாமே இப்படி இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒரு பொருளோட தோற்றம், மாற்றம், மறைவு எல்லாத்தையும் நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிறோம். இதுக்கெல்லாமே வெளிப்படுற நிலைக்கு மேலே இருக்கிற இதுக்கு முன்னாடி அந்த பொருள் எப்படி இருந்துச்சு, இதுக்கப்புறம் அந்த பொருள் எப்படி இருக்கும், இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது, அதாவது நம்ம வந்து சிந்திச்சு பார்க்கும்போது அப்போ நமக்கு என்ன தெரியுதுனாக்கா, அதாவது இதுக்கப்புறம் நமக்கு சிந்திச்சு பார்க்கும்போது எப்படி பார்க்கணும்னா நுண்ணறிவால் தான் பார்க்கணும். அதாவது பரநிலை, பரநிலைனா அகண்டாகாசத்தை சொல்கிறாங்க. அந்தமாதிரி நம்ம நுண்ணறிவால் தான் இதை பார்க்கணும். இந்த நுண்ணறிவால் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, மறைவு நிலைக்கு அப்புறமும் மிக நுண்ணிய சூக்கும நிலையிலேயே இருக்குது. மிக நுண்ணிய சூக்கும நிலையில் இருக்கிறனால நம்மளும் மிக நுண்ணறிவால் தான் பார்க்கணும்.
இந்த நுண்ணிலை தான் பரநிலைன்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த பரநிலைக்கு என்ன பொருள்னா, நம்ம நுண்ணறிவாக பார்க்கணும். எதாக இருந்தாலும் ஆழ்ந்து யோசித்து எல்லாமே நம்ம மெதுவாக நின்று பார்க்கணும். அவசரமும் அதேமாரி படக்கூடாது, அதை ஆழ்ந்து நல்லா பார்க்கணும். அப்போ தான் அதோட உண்மை நமக்கு தெரியும். பருப்பொருள் தோற்ற நிலையும் நுண்பொருள் சூக்கும நிலையும் மனிதரோட அனுபவத்தில் சூக்கும அமைப்பாகவே இருக்குது. இம்மை வாழ்வு இயலாகவும் இருக்குது. இது மனித பிறப்புகளுக்கு கிடைச்ச ஒரு பயன். அதாவது என்னன்னாக்கா, இயற்கையாகவே எல்லாமே தோன்றிருக்கு. மரம், செடி, கொடி, உணவு எல்லாமே இயற்கையாகவே தோன்றிருக்கு. அதனால் மனிதர்களுக்கு ரொம்ப கஷ்டம்னு ஒன்று கிடையவே கிடையாது. நம்ம விவசாயம் செய்கிறோம். அதாவது விவசாயம் செய்கிறவங்க எப்படி கிடச்சி எப்படி நமக்கு தெரிஞ்சிச்சு? இயற்கையாக அந்த உணவு கிடச்சிச்சு. அந்த நம்மளோட ஆதி மனிதர்கள் பழந்தமிழர்கள்லாம் உண்டு பார்த்தாங்க. அதை சாப்பிட்டதுக்கப்புறம் அதோட பயன் அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அப்புறம் அவங்க அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு விவசாயங்கிறது இப்படி செய்யணும் அப்படி செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு தானே நம்ம விவசாயம் செய்கிறோம். நம்மளே விவசாயத்தை ஒன்றும் உருவாக்கலையே, முன்னாடி இயற்கையாக இருந்ததை நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டு முறைப்படி விவசாயம் செய்கிறோம், அவ்வளோதான். அதனால இயற்கையாக எல்லாமே கிடைச்ச கிடைச்சனால மனிதர்களுக்கு எல்லாமே எளிமையாக தான் இருக்குது. இந்த எளிமை பத்தாதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே செயற்கை முறையில் எல்லாருமே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாமே செயற்கையாக நடந்துட்டு இருக்கிறனால தான் எல்லாருக்குமே எவ்வளோ சீக்கிரமாக ஒன்றுமே அவ்வளோ சீக்கிரமாகவே நோய் வந்துடுது. அதனால எல்லாருமே இயற்கையாகவே இருந்து பழகுவோம். இது எல்லாமே புறநிலையில இருந்து பார்க்குறத விட்டுட்டு சுத்த சத்விசாரத்தால் நம்மளோட அகநிலைக்கு வந்து மனிதனோட ஆன்ம கடவுளை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது எல்லா மனிதர்களுக்கும் ஆன்ம கடவுள்னு இருக்காங்க. அதாவது ஆன்மாவை தான் கடவுள்னு சொல்கிறாங்க. அந்த ஆன்ம கடவுள் எங்கே இருக்காங்க, எப்படி இருக்காங்க, கடவுள்னு ஒன்று நம்மளோட அகத்துக்குள்ளே இருக்காங்களா அப்படிங்கிற எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சுத்த சத்விசாரத்தால் தான் முடியும். இந்த நிலையை தான் நம்ம பார்க்கும்போது வெளியாக இருக்குது. அதாவது வந்து நம்ம இந்த நிலையை நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கும் போது நமக்குள்ளே இருக்கிற நமக்குள்ளே இருக்கிற கேள்விகள் எல்லாமே நமக்கு பதில் கிடைக்கிறது. அதாவது மனிதன் ஏன் பிறந்தாங்க, இந்த பிறப்பில் நம்ம ஏன் பிறந்திருக்கோம், இப்போ நம்ம என்ன செய்கிறதுக்கான இந்த பிறப்பு எடுத்திருக்கோம், இதுக்கு முன்னாடி என்ன பிறப்பாக இருந்தோம், இதுக்கப்புறம் என்ன பிறப்பாக இருக்குங்கிற எல்லா கேள்விக்கான பதிலும் கண்டிப்பாக கடவுள் நமக்கு உணர்த்துவாங்க. அதுவும் சுத்த சத்விசாரமாக இருந்தால். இந்த அக ஆன்ம கடவுள் நிலையை தான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்னு சொல்கிறாங்க. நம்ம அகத்தில் இருக்கிற ஆன்ம கடவுளை தான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்னு சொல்கிறாங்க. இங்கே அக அறம், அதாவது இங்கே வந்து அக அறம்னு சொல்லியிருக்காங்க. அக அறம் அதுக்கு என்ன பொருளுங்கிறத பார்ப்போம். அற அறனாலே இதுக்கு மிக பொருள் என்னன்னாக்கா மிக மிக நன்றதுன்னு அர்த்தம். அதாவது மிக நன்மையானதுன்னு அர்த்தம். அறங்கிற பொருளுக்கு நன்மைங்கிறது தான் பொருள். இந்த அருப்பெ அந்த அக அருட்பெருஞ்சோதி நம்ம ஒழுங்காக நல்லா தெரிஞ்சுக்கும் போது கடவுளோட அருள் நமக்கு கிடைக்கிது. அதாவது அறங்கிறது நன்றாக சொல்கிறாங்க. நன்றாக நம்ம தெரிஞ்சுக்கும் போது, நம்ம கடவுளை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கும் போது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நமக்கு உரியதை எல்லாமே உணர்த்துவாங்க. அப்புறம் நம்ம எல்லோருமே சுத்த சத்விசாரம் கண்டிப்பாக செய்யணும். செஞ்சாக்கா நம்ம என்ன நம்ம கேள்விக்கான பதில்கள் கண்டிப்பாக கிடைக்கும்.
இந்த அருள் அனுபவம் என்ன சொல்கிறாங்கன்னா, அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோட நம்ம இருக்கிறது. இது வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவர், அதாவது நம்ம வந்து நாம்ங்கிறது போயிடும். அதாவது கடவுள் வேற நம்ம வேறங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது. நம்மளா உருவாக்கி நம்மளா கற்பனை செய்ததான். அதேமாரி மனிதர்களுக்கு கை கால்லாம் இருக்கிற மாதிரி கடவுளுக்கும் கை கால் இருக்கும், நம்மளே கற்பனை செய்ததான். அது வந்து அது வந்து கற்பனை தான் எல்லாமே. அதாவது வந்து இப்போ ஒவ்வொரு கடவுள் பேர்லாம் சொல்லியிருக்காங்களே, பிரம்மன், விஷ்ணு, சிவன், பார்வதி, அம்பாள்னு எவ்வளவோ பேர்கள் சொல்லியிருக்காங்களே, அதெல்லாம் எப்படி உருவாச்சு, அதெல்லாம் எங்கேருந்து அந்த அந்த பேர்கள்லாம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அடுத்த இன்னொரு வீடியோ நான் போடுறேன், சூப்பராக அது வந்து அருமையாக இருக்கும். நம்மள அகத்தில் இருக்கிற நாடிகளை தான், நம்மளோட அகத்தில் இருக்கிற நரம்புகளையும் நாடிகளை தான் ஒவ்வொரு பேராக சொல்லியிருக்காங்க. பிரம்மன்னு சொல்கிறாங்க, விஷ்ணு சொல்கிறாங்க, ச அதாவது ருத்திரன் வந்து சம்ஹாரம் செஞ்சாங்க அப்படின்னா சொல்கிறாங்க. அதோட பொருளை நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். அதாவது நம்மளோட அதாவது வந்து அப்புறம் நாம்ங்கிற அதாவது கடவுள் வேற நம்ம வேறங்கிற ஒரு பிரிவு நமக்கு போயிடும். ஏன்னா கடவுள் வந்து நம்மளோட அகத்திலே இருக்காங்க. அப்போ கடவுள் நம்ம கூட இருந்தால் கடவுளும் நம்மளும் ஒன்று தானே. கடவுள் வந்து இரண்டற்ற ஒன்றாக தான் இருக்காங்க. நம்ம அறங்க அதாவது வந்து அறங்கிற பொருளுக்கு நீக்குதல் ஒளிதல்ங்கிற ஒரு பொருளும் இருக்குது. நன்றாக இருக்கிறதும் பொருள் இருக்குது, நீக்குதல் ஒளிதலுங்கிற ஒரு பொருளும் இருக்குது. நம்ம அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இகநிலை பொருளாக இருந்து பரநிலை பொருளுக்கெல்லாம் மேலே நம்மளுடைய ஆன்மாவில் ஆன்மா ஆலயமாக சத்தியஞான சபையில் இருந்து இருக்காங்க. இதை நம்ம அருளால் தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட சத்தியஞான சபையில் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இருக்காங்க. இதை நம்ம சுத்த சத்விசாரத்துலையும் நம்மளோட உண்மையான அருள் ஞானத்தாலையும் அன்பு கருணையாலையும் இதை பார்த்துக்கலாம். அதாவது ஏழு எட் ஏழு எட்டு வரி இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமர பொருந்திய அருட்பெருஞ்சோதி. இந்த அடிகளின் பொருள் இதோட முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் இருக்க இரண்டு அடிகளின் பொருளை நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். நான் சொல்வதில் சொல் பிழை இருந்தாலோ அல்லது வார்த்தை பிழை இருந்தாலோ பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை என்னை பொறுத்தருள வேண்டும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வள்ளல் பெருமான் எனக்கு உணர்த்தினதை நான் உணர்ந்து உங்களை எல்லோரிடத்தையும் அன்பாகவும் எளிமையான முறையிலையும் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். தயவு சிவஜோதி கும்பகோணம்.